மத்திய வங்கி ஆளுநருடைய கருத்து இலக்கங்களை அடிப்படையாக கொண்டது அப்படி என்று சொன்னால் அவர் எந்த அடிப்படையில தங் தன்னுடைய ஊழியர்களுக்கு எழுபது வீத சம்பள அதிகரிப்பை பெற்றுக் கொடுத்தார் என்பதையும் அவர் சொல்ல வேண்டும். ஏன்னா ஏனையவர்களுக்கு அந்த அப்படியான அது ஒரு முப்பத்தஞ்சு வீத சம்பள அதிகரிப்பு கூட கொடுக்க முடியாத கட்டத்தில் பெரும்பாலான அரசு ஊழியர்கள் வறுமையில் இருக்கிறார்கள், நிபுணர்கள் வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே ஐஎம்எஃப் எங்கே போனது, மத்திய வங்கி என்ன என்ன செய்கிறது என்ற கேள்வி வரும். ஒரு வகையில ஐஎம்எஃப்பும் மத்திய வங்கி நிதியமைச்சு இந்த என்னென்ன இலக்கங்களில் விளையாடி கொண்டிருந்தால் வரி வருமானத்தை இந்த விதத்துக்கு கூட்ட வேண்டும், செலவை இந்த கட்டத்துக்கு குறைக்க வேண்டும் என்று சொன்னால் அதன் விளைவுகளை அனுபவிப்பவர்கள் நாட்டு மக்கள். ஆகவே உண்மையிலே ஐஎம்எஃப் பொறிக்குள்ள நாடு இருக்கிறது என்பதை தெளிவாக காண முடிகின்றது. அரசாங்கத்தால் சில விஷயங்களை செய்ய முடியாமல் இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், வாகன இறக்குமதிக்கான விதிய வரியை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐஎம்எஃப் அத்தனை பிரேம்வர்க்குள்ளதான் நாடு நிற்கின்றது. ஆகவே இலகுவாக அதிலிருந்து வெளியேற முடியாத கட்டத்தில் நாடு சிக்கி தவிக்கின்றது. இந்த அரசாங்கத்தாலையும் பெருமளவுக்கு ஒன்றையும் செய்ய முடியாத கட்டத்தில் தான் ஐஎம்எஃப் நிபந்தனைகள் கட்டுப்படுத்துகின்றன. கவர்னர் உட்பட எல்லோருமே வார்த்தைகளால் சில விஷயங்களை விளங்கப்படுத்தினாலும் அவர்கள் ஐஎம்எஃப்ல இருந்து வெளியேற கட்ட வெளியேற முடியாத கட்டத்தில் இருக்கிறார்கள். ஐஎம்எஃப் சொன்ன விஷயங்களை செய்ய வேண்டிய கட்டத்தில் தான் நாடு இருக்குது, இந்த அரசாங்கம் இருக்குது.